வணக்கம்மா. இப்போ நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்கள் கருப்பராயன் கோயிலுக்கு வந்து ஒரு கெடா வேண்டியிருந்தோம். அந்த கெடா வந்து அது கொடுக்கவே முடியலைங்க. ஒரு 4-5 வருஷமாகவே அதை கொடுக்க முடியல. சரி, அப்படியே பாப்பாவுக்கு மொட்டை அடித்து காது குத்திட்டு மாசாணியம்மன் கோயிலில் அங்கேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு, கருப்பராயனுக்கு வேண்டினது தானேங்க, அங்கேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தோங்க. அந்த முடிவெடுத்து நாங்கள் மாசாணியம்மன் கோயிலுக்கு போனோம். அங்கே போன இடத்துல பார்த்திங்கன்னா குண்டம் திருவிழா ஆரம்பிச்சிருக்குது, இப்போ வந்து மண்டபமெல்லாம் கிடைக்காது அப்படின்ட்டாங்க. மண்டபம் கிடைக்காதுன்னு சொன்னோடனே எங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு ஞாயிற்றுக்கிழமை வச்சா மட்டும்தான் வர முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் தாய் மாமனுக்கு வெளியூரில் வேலைனால லீவ் அதிகமாக இல்லை, வந்து 10 நாளையிலே போகிற மாதிரி அவரும் சொல்லியிருந்தாருங்க. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில. முடி எடுக்கிறது மாசாணியம்மன் கோயிலில், கிடா வெட்டுறது கருப்பராயன் கோயில்லன்னு சொல்லி ஒரே குழப்பமாக இருந்ததுங்க. என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா அப்புறம் ஒரு பெரியவர் சொன்னாருங்க, நீங்கள் வந்து காணிக்கை வந்து மாசாணியம்மன் கோயிலுக்கு எடுத்து வச்சு போட்டு நீங்கள் ஒரு கருப்பராயன் கோயிலில் கிடா வெட்டுங்கன்னு சொல்லி. அப்போ நாங்கள் சரின்னு சொல்லி போட்டு கருப்பராயன் கோயிலுக்கு போய் கிடா வெட்டுறக்கு கிடாலாம் கொண்டு போயிட்டோங்க. எப்படி வருது பாருங்கள், இந்த கோயிலுக்கே போக முடியாமல், அந்த வேண்டுதலே நிறைவேற்ற முடியாமல், அவ்வளவு தடங்கல், அவ்வளவு கஷ்டம், போகவே முடியாது. காசு இருந்தால் ஆள் வராது, ஆள் இருந்தால் காசு இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. வாராகியம்மனை கும்பிட ஆரம்பித்த பிறகு தான் ஒவ்வொரு காரியம் நடந்துட்டு வருதுங்க. இப்போ அதனால தான் எனக்கு நடக்கிற ஒரு விஷயம் அதை மறைக்காமல் நான் உங்களுக்கும் அதை தெரியப்படுத்துகிறேன். அப்புறம் எல்லாருமே போயிட்டோங்க. போனால் பாதி பேருக்கு லீவ் இல்லை, வர முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு 50 பேருக்கு சாப்பாடு சொன்னோம். 50 பேருக்கு சொன்னால் என்னத்தான் இப்படி நடக்குது, நம்ம நிறைய பேர் வச்சு பாப்பாவுக்கு இந்த பிள்ளைக்காவது கொஞ்சம் விசேஷமாக நல்ல முறைக்கு பண்ணலான்னு நினச்சோம், இப்படி இருக்குது, 50 பேருங்கிறாங்க, 60 பேருங்கிறாங்க, என்ன பண்ணுறது, நிறைய பேர் சொந்த பந்தமெல்லாம் வரணுமே அப்படின்னு நினச்சி நம்ம சாகிறக்குள்ளே நம்ம சொந்த பந்தமெல்லாம் நிறைய பேர் வந்து நம்மளும் ஒரு ஃபங்க்ஷன் வச்ச மாதிரி இருக்கணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வருத்தமாக இருந்ததுங்க. அப்புறம் பார்த்தோம்னா 100 பேர் வரேன்னு சொன்னாங்க. 100 பேர் வரேன்னு சொல்கிற நேரத்தில் எங்கக்கிட்ட கொஞ்சம் காசு பற்றாக்குறையாக இருந்தது. பற்றாக்குறை இருக்குல்ல, சரி 100 பேர் வரேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு நாங்கள் 2 பொருளுக்கெல்லாம் கொண்டு அடமானம் வச்சு அப்புறம் சரி செய்யலாம் அப்படின்னு பார்த்தா சாப்பாடு 100 பேருக்கு செஞ்சால் 100 பேருக்கு மேலே 10 150 200 பேர் வந்துட்டாங்கங்க. நான் இதெல்லாம் நினச்சி எந்த சாமியாக இருந்தாலும் அந்த சாமியை நம்ம நம்பி கும்பிட்டோம்னா எல்லாமே நம்ம கைகூடி வருங்கிறது என்னோடய இதில் வாழ்க்கையில் வந்து இது ஒரு எடுத்துக்காட்டாக இருந்ததுங்க.
ஆள் வர வர நம்ம 100 சாப்பாட்டுக்கு தானே, நம்ம 100 பேருக்கு தானே சாப்பாட்டுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சாப்பாடு பத்துமா பத்தாதாங்கிற ஒரே மனசங்கட்டம். வாராகியம்மா தாயே, யாரும் எதுவும் இல்லைங்கிறதுக்கு சொல்கிற அளவுக்கு என்னை குறை சொல்கிற அளவுக்கு இருந்துடக்கூடாதும்மா. எப்படியாவது நீதாம்மா சரி பண்ணணும். எனக்கு இந்த நல்லது கெட்டதெல்லாம் உனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட நமக்கு தெரியாது. எத்தனை பேருக்கு இந்த சாப்பாடு பத்துன்னு கூட தெரியாது. ஒருத்தருமே பசியோடு போயிடக்கூடாது ஆத்தா அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கட்டங்க. கருப்பராயனையும் கும்பிட்டுட்டே நிற்கிறேன். ஐயா சாமி, என்னை கை விட்டுறாத சாமி, இத்தனை பேர் வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில, நீ தான் சாமி எங்களுக்கு கை கூட இருந்து கை கொடுத்து காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் அந்த 150 பேர்லேருந்து 200 பேர் பக்கம் வந்துட்டாங்கங்க. இந்த சாப்பாடு எல்லாருக்கும் எடுக்க எடுக்க என்னமோ அந்த ஆண்டவன் புண்ணியமாக குறையவே இல்லைம்மா. எடுத்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு நல்லா சாப்பிட்டு கிடா வெட்டி எடுத்து எல்லாம் சாமிக்கு எல்லா ஜாமான் அங்கேருந்தே வாங்கிட்டு போயிருந்தேன். ஒன்றுமே போய் வாங்குற அளவுக்கு இல்லை. பூஜை ஜாமான்லேருந்து மாலை கட்டி எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் என் கைப்படவே கருப்பராயனுக்கு நான் மாலை கட்டி எடுத்துகிட்டு போனேங்க. பார்த்து பார்த்து கட்டி எடுத்துகிட்டு போனேன். நல்லபடியாக நடத்தி கொடுத்தாரு. நான் இதையெல்லாம் வச்சு தான் நம்ம நம்பி ஒரு சாமியை கும்பிட்டோம் அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றுவாங்க. நம்ம நம்பிக்கையோடு கும்பிட்டோம்னா நம்ம நம்பிக்கைக்கு அவங்க பாத்திரமா இருந்து கை கொடுத்து காப்பாற்றுவாங்கங்க. அந்த சாப்பாடு அத்தனை பேர் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு எங்கள் உரம்பரைங்க ஒரு 10 பேர் வந்திருந்தாங்க. அந்த 10 பேருக்கும் பிரியாணி மிச்சமாகி அதையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லா மக்களுக்கும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். நம்ம எந்த சாமியை நம்பி கும்பிட்றோமோ அந்த சாமியை நம்ம நம்பி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த கஷ்டமும் இல்லைங்க. எனக்கெல்லாம் இந்த கெடா வெட்டில் ரொம்ப தடைப்பட்டுச்சுங்க. அந்த சாமிக்கு வேண்டுதலும் பண்ண முடியாமல், வேண்டிட்டு வந்த கடனை கொடுக்க முடியாமல், பக்கம் பக்கமாக இருக்குது கருப்பராயன் கோயில், ஆனால் போக முடியல. நமக்கு ஏதோ ஒரு தடங்கல், ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சங்கட்டம். இதுக்கு அத்தனைக்கும் காரணம் உடச்சி எறிஞ்சது என்ன கேட்டால் வாராகியம்மா மாசாணியம்மா தாங்க. அவங்கள மீறி எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. நான் நல்லா எத்தனையோ கஷ்டத்தில் இருந்து மீண்டு நான் கொடுக்க முடியாதா அந்த கடனை, நம்ம கொடுப்போமா கொடுக்க மாட்டோமா, நம்ம சாவறக்குள்ளே அந்த கருப்பராயனுக்கு ஒரு கடை கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தாங்க. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி என்னால் முடியவே இல்லைங்கம்மா. இப்பவும் 1000 பிரச்சனை தான். பண பிரச்சனை ரொம்ப பிரச்சனை. நம்ம கையில் நிறைய காசு இருந்தால் தான் பண்ண முடியும்னு சொல்லி எங்களை வழியே கொண்டு வந்து பணம் கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க. இந்த வைங்க கிடா வெட்டெல்லாம் முடிஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க. அந்த நல்ல மனசு படைச்சவங்களும் எங்களுக்கு கொடுத்தாங்க.
அந்த பணத்தில் எல்லாமே போய் நகை நட்டு எல்லாம் இப்போ வந்து கருப்பராயன் கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த கிடச்ச பணத்தில் நாங்கள் மூட்டி எடுத்தோங்க. நல்லபடியாக பொங்கலும் பொங்கிச்சு. அந்த ஐயன் ஆடும் நல்ல முறைக்கு குலுக்கிச்சுங்க. எந்த குறவும் இல்லை. எல்லா மக்களும் வாழ்த்திட்டு போகிற மாதிரி தான் இருந்தது. நல்லா செஞ்சுருக்கிறீங்க, பரவாயில்ல, இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல நாங்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்து அந்த ஆத்தா எங்களை நிற்க வச்சுருக்காங்க. அதனால் நான் சொல்கிற ஒன்றே ஒன்றுமா, யார் எந்த சாமி கும்பிட்டாலும் சரி, நம்ம வந்து நம்பிக்கையோடு கும்பிடுவோம். கண்டிப்பாக நமக்கு நல்லது தான் நடக்கும். இப்போ வாராகியம்மனை கும்பிட்டா கஷ்டம் அப்படிம்பாங்க. அதே வாராகியம்மன் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த கடனை என்னால் இப்போத்துக்கு செலுத்தியிருக்க முடியாதுங்க. இத்தனை சொந்த பந்தம் சேர்ந்து வந்திருக்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தர் பின் வாங்கியிருப்பாங்க. ஆனால் எல்லா பேரும் வந்திருக்காங்க. இதே நான் செஞ்ச பெரிய பாக்கியங்க. இந்த வீடியோ நான் எந்த விஷயம் நடந்தாலும் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். எந்த வீடியோவாக இருந்தாலும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொன்னேங்கிறது உங்களுக்கும் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கங்கம்மா.
இல்லையே, அழுவ மாட்டா.
அவ்வளோ ஊதுண்ணா.
அவ்வளவுதான், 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 அவ்வளவுதான்.
அவ்வளோ ஊதுண்ணா. அது கம்மல் பெரிய கம்மல்.
மூச்சு மூச்சு.
சரி சரி சரி.
கொசு கடிக்குதுங்க.
ஊதுண்ணா ஊதுண்ணா.
மூச்சுடு மூச்சுடு.
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
சும்மா சொல்றாங்க, இன்னொரு காது இருக்கு.
சரியா போச்சு, சரியா போச்சு, சரியா போச்சு, அவ்வளவுதான். முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
காதுல ஐஸ்கிரீம் வேற வைக்கிறாங்க.
முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.